சிலர் பேசும்போது சொன்னார்கள், தமிழகத்திலே சட்டம் சீர்கெட்டு விட்டது என்று. இன்னைக்கு கடலை இப்போ இருக்கிறார, அமெரிக்காவில் போய் டோப்பா வச்சுட்டு வந்தார, இவருடைய அப்பா காலத்திலே கெட்டு போயிடுச்சு. எப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரமாம் ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் பாளையங்கோட்டை கேடிசி நகரில் பள்ளிவாசல் உள் ஒரு இஸ்லாமிய சகோதரர் சமையல் செய்து கொண்டு இருக்கும்போது அப்படியே ஆண்டு வேலை போகும்போது ஒரு கும்பல் நினைச்சிரானா வெட்டி கொலை செய்கிறான். கொலை செய்ததற்கு இஸ்லாமிய அமைப்புகள் அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்தது. ஊரெல்லாம் கலவர பூமியாக இருந்தது திருநெல்வேலியில். உடனே ஒரு தனிப்படையை அமைச்சாங்க. ஆனால் இன்னும் இன்று வர இருபத்தஞ்சி ஆண்டு காலம் கழிந்து விட்டது. இன்றும் வரை அந்த சகோதரனுக்கு நீதி கிடைக்கல. இவருக்கு எப்படி கிடைக்கும்? நேற்று நடந்த கொலைக்கு எப்படி கிடைக்கும்? இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக மூணு தடவையோ ரெண்டு தடவை என்ன செஞ்சிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துட்டு. ஆனால் இதுவரை தனிப்படை போட்டும் சிபிசிஐடிக்கு மாற்றியும் அந்த கொலை வழக்கை கொலையாளிகளை இன்றும் க கண்டுபிடிக்க முடியவில்லை. இது காவல்துறையினுடைய கையாலாகாத தனமா அல்லது திமுக அரசினுடைய கையாலாகாத தனமா? நாம தான் யோசிக்கணும். அதனால் அன்றைக்கே என்னது, திமுக அரசு வந்துவிட்டால் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகளுடைய கைகள் கட்டப்பட்டு விடும், ரவுடிகளுடைய கைகள், கூலிப்படைகளுடைய கைகள் அவிழ்த்து விடப்பட்டு விடும். ஏங்க, அவர் அழகா பேட்டியில் சொல்றாரு, என்னை கொன்று போடுவான், எனக்கு எப்பவுமோ மரணம் முடிவாயிடுச்சு, தயவு செய்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, மு க ஸ்டாலின் அவர்களே, உளவுத்துறை போய் சொல்லுங்க மு க ஸ்டாலின், தயவு செய்து இன்னொரு தடவை அமெரிக்காவில் போய் தலையில் அந்த விக்க வந்து சரி பண்ண சொல்லுங்க. ஒரு அஞ்சு நாள் போயிடுவார் அவர். மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அமெரிக்காவில் போய் விக்க சரி பண்ண போயிட்டா ஒரு அஞ்சு நாள் எங்கள் அண்ணன் சீமான் கையில் ஆட்சியை கொடுங்க, சீமான் கையில் ஆட்சியை கொடுங்கங்க. இந்த ஒரு நாள் முதல்வர்னு சொல்லி அர்ஜுன் ஒரு படத்தில் வருவார்ல, அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டை சரி செய்திருவார். எப்படி தெரியுமா? அவர் பேட்டி கொடுக்குறாரு, இறந்தவர் என்னை கொலை செய்வாங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொன்னேன். இன்ஸ்பெக்டரு ஏசியை பாருங்கன்னாரு. ஏசிகிட்ட போய் மனு கொடுத்தேன், விசாரணை ஒன்றும் இல்லை. அந்த ஆள் ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட லஞ்சம் கேட்டான். அப்புறம் கமிஷனர்கிட்ட போய் கொடுத்தேன், கமிஷனர் என்ன செய்யல, நடவடிக்கை எடுக்கலை. கலெக்டர்கிட்ட கொடுத்தேன், கலெக்டர் நடவடிக்கை எடுக்கலை.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், முதல்வர் ஸ்டாலின்ட்ட கொண்டு கொடுத்தேன், அவரும் நடவடிக்கை எடுக்கலை. ஏன் ஒரு நாள் முதல்வர் கதையை நான் சொல்கிறேன்னா, அந்த ஒரு நாள் முதல்வர் படத்தில் சொல்லுவாங்கல்ல, என்னை வந்து ரவுடிகள்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, யாருப்பா தடுக்கலை? இன்ஸ்பெக்டர் வா. ஏன் தடுக்கலை? எனக்கு அந்த அதிகாரம் கமிஷனர் தரல. டைப் பண்ண உடனே இவரை ராஜினாமா பண்ணு போட்டு வீட்டுக்கு போட்டும், கமிஷனர் தரலையா கமிஷனரை வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக சொல்லுவாங்க. சார் எனக்கு மந்திரி அதிகாரம் தரல. அதே மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக இன்ஸ்பெக்டரையும் ஏசியையும் மட்டும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த வழக்கில் போடக்கூடாது. அவர் யார்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு? ஏசிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்க இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. இன்ஸ்பெக்டரை கைது செய்யுங்க, சஸ்பெண்ட்லாம் தேவையில்லை, நாளைக்கு அந்த ஆள் டியூட்டிக்கு வந்துருவாரு, அவருக்கு சம்பளம் போயிடும். இன்ஸ்பெக்டரை கைது பண்ணுங்க, முதல் குற்றவாளியா இன்ஸ்பெக்டரை சேருங்க, ரெண்டாவது ஏசியை சேருங்க, மூணாவது கலெக்டரையும் சேருங்க. கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காருல, கலெக்டரும் கொலை குற்றவாளியில உள்ள வராரு. கலெக்டர் மட்டும் இல்ல, கமிஷனரும் வராரு, அவர்கிட்டயும் மனு கொடுக்குறாரு, என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப யாரெல்லாம் இதுல கொலை குற்றவாளி? முதல்வர் படத்தில் சொன்ன மாதிரி அப்படியே அடிக்கிட்டே போகுது. கமிஷனரு, ஏசி, இன்ஸ்பெக்டரு, கலெக்டரு, கடைசியா பார்த்தா நம்ம முதல்வர். முதல்வரும் கொலை குற்றவாளி தான். இதுல இந்த கொலை வழக்குல மு க ஸ்டாலின் அவர்களும் கொலை குற்றவாளி தான். ஏன் மு க ஸ்டாலினுக்கு லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, என்னை காப்பாத்துங்க, நான் அதிகமாக நான் உங்களை குறை சொல்ல விரும்பலை, ஏன்னா நீங்கள் வந்து முத மேயராக இருக்கும்போது நான் உங்களுக்கு பாதுகாவலனாக இருந்திருக்கேன், உங்களுடைய மனைவி கையில் நான் சாப்பிட்ருக்கேன், அதனால் நான் குறை சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு, மனு கொடுத்துருக்கிறாரு. ஆகையினால தயவு செய்து இவங்களை வந்து தமிழக போலீஸ், நெல்லை போலீஸ் விசாரிச்சா இதில் கண்டிப்பாக நியாயம் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரமாம் ஆண்டுல எப்படி ஒரு அப்துல் ரஷீது பள்ளிவாசலில் கொலை செய்யப்பட்டதற்கு இன்று வரைக்கும் திமுக ஆட்சியில் நீதி கிடைக்கவில்லையோ அதே மாதிரி தான் ஜாகீர் ஹுசேனுக்கும். ஏங்க இவ்வளோ காலம் நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லியிருக்கீங்க, அருணனை எங்க? அருணன்கிற மெயின் குற்றவாளி எங்க காணோம், இன்னும் பிடிக்கல. நேற்று போய் அந்த அந்த ஜாகிர் ஹுசேன் வீட்டில் ஒரு வீடியோ எடுத்திருக்கான். அந்த அவர் பையன் வந்து கேட்குறான், யாருப்பான்னு கேட்கான், பைக்கை தூக்கிட்டு ஓடிட்டான். என்ன பாதுகாப்பு?
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. தயவு செய்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் பழனி பாபா பாசறையின் சார்பாகவும் தமிழக அரசை நாங்கள் கேட்பது, டிஜிபியை கேட்பது, நீங்கள் சிபிஐக்கு வழக்கை மாற்றுங்கள், இவர்களையெல்லாம் கொலை குற்றவாளியாக பதிவு செய்து கைது செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.